வணக்கம் ஆகாயம் நண்பர்களே. அடுத்த பிரதமர் யார்? திரு மோடியா, திரு அமித்ஷாவா? arvind kejriwal ஏன் இவ்வாறு கூறுகிறார்? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரகாஷ் எம் சுவாமி.
வணக்கம்.
நாட்டின் அடுத்த பிரதமர் யார்?
கண்டிப்பாக narendra modi தான்.
ஆனா அப்படி இருக்காது, amit shah வந்துருவாரு. அடுத்த வருஷம் திரு narendra modiக்கு எழுபத்தைந்து வயது பூர்த்தி ஆவதால் அமித்ஷாவை போட்டுருவாங்க அப்படின்னு arvind kejriwal சொல்றாரு.
கெஜ்ரிவாலை தவிர யார் வந்தாலும் பெட்டர்னு நான் சொல்லுவேன். கெஜ்ரிவால் தவிர யார் வந்தாலும் பெட்டர்னு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி திகார் சிறையில் இருந்த ஒருத்தர் வந்து பாரதிய ஜனதா கட்சி படி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
நிரூபிக்கலையே, அவரு நிரூபிக்கப்படலை.
ஆதாரங்களோட தான் கைது செய்யப்பட்டார். நாளைக்கு நிரூபிக்க நிரூபிக்க தண்டனைங்கிறது வரும்.
ஆனா நிரூபிக்க
ஆதாரங்கள் அடிப்படையில் ஒரு கைது நடந்ததுன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோ இதுவோ ஆதாரம் இல்லாமல் கைது பண்ணால் நாளைக்கு கோர்ட்டில் மூக்கோடப்படும்.
எத்தனை பேரை கைது பண்ணி நிரூபிச்சிருக்காங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு முதல்ல யார் பிரதமர்னு முடிவு பண்ண வக்க காணும். rahul gandhi வேணாம் வேணாம்னு போறாரு, இழுத்து இழுத்து நிற்க வரைக்கும் வேணாம் போறாரு. arvind kejriwal பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரத்பவார் மம்தா பானர்ஜி ஒத்துக்க போறது இல்லை. இந்தி கூட்டணி பிரதமர் யாருன்னு முடிவு பண்ணாம நீங்க ஏன் பாஜகவோட மூக்க, பாஜக கட்சியோட பிரதமர் வேட்பாளர் மூக்க இடுறீங்க?
ஏன் சொல் சொன்னா என்ன சொல்லலாம்ல, யாராலும் சொல்லலாம்.
மூக்கிட வேண்டிய அவசியம் இல்லையே. சொல்லலாம். இது வந்து ஜனங்க சிரிக்கிறாங்க. முதல்ல நீ உங்க வீட்டை சரி பண்ணுப்பா, உங்க தொடப்பத்தை எடுத்து உங்க வீட்டை கிளீன் பண்ணி குப்பை பெருக்குப்பா, பக்கத்து வீட்டு குப்பையை அப்புறம் பார்க்கலாம்ப்பா. உங்க குப்பையை முதல்ல வீட்டில் குப்பை, ஊழல், அடப்பாச்சாரம் எல்லாம் கிடக்குது. பிஜேபியில் யார் பிரதமராக வந்தால் உங்களுக்கு என்ன? உங்க கட்சியில் யார் பிரதமர்னு முதல்ல இவங்க கட்சியில் பிரதமர் வேட்பாளர் அங்கேயாவது பாரதிய பாரதிய ஜனதா கட்சியில் modi தான் பிரதமர்னு சொல்லி தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு இவர் இவரோட எண்ணம், ஆசை.
ஆனா அடுத்த வருஷம் மாத்திருவாங்கிறாரு.
இவங்க மோடின்ற ஒருத்தரை கண்டா பயப்படுறாங்க. இப்போ ஹெட்மாஸ்டர் மாற்றுவோம் மாற்றுவோம் நம்ம சொல்லுவோம், எப்படா ஹெட்மாஸ்டர் ரிட்டையர் ஆவார், புது ஹெட்மாஸ்டர் வரமாட்டோமான்னு கேட்போம். ஏன்னா அந்த ஹெட்மாஸ்டர் பெரம்பை வச்சு அடிப்பார், அது எப்படா ரிட்டையர் ஆவான்னு காத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி modi எப்படா வீட்டுக்கு போவான், நம்ம ஜாலியாக இருக்கலாம், ஊழல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற எண்ணோடவங்க தான் modi போனோம் modi வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால்
modi போட்ட சட்டம் தானே, modi தானே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க வேண்டாம்.
எங்க எங்க சட்டம் இருக்கு?
அத்வானியை விளக்குனது முரளி மோகன் ஜோஷி,
எங்க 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 பிஜேபியில பைலார் இருக்கா காட்டுங்க. பிஜேபியில பைலார் இருக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா? யார் சொன்னாங்க?
நம்ம இவர் arvind kejriwal சொல்லிட்டு இருக்காரு, அவர் போட்டு விதி.
arvind kejriwal B J P சம்பந்தம் கிடையாது. பிஜேபியில யாராவது எங்க கட்சியில் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல prime minister கிடையாதுன்னு சொன்னாங்களா? யாராவது யாராவது சொன்னாங்க எனக்கு சொல்லுங்க.
ஆனா arvind kejriwal இந்த மாதிரி சொன்னது மூலம் மக்கள் மனசுல குழப்பம் வந்திருக்குல்ல.
நான் arvind kejriwal யாரும் பொருட்டாவே மதிக்கலீங்க. அவர் திகார்ல இருந்து வந்து அவர் சாயெல்லாம் வெளுத்து போச்சு. என்னதான் அவர் என்னன்னா அவர் குட்டிக்காரன் அடிச்சு இம்பாக்ட் கிரியேட் பண்ண பாக்குறாரு. பாரதிய ஜனதா கட்சியில எந்த சட்ட திட்டத்துல எழுபத்தஞ்சு வயசுல கவர்மெண்ட் ஆபீஸ் அறுபது வயசு ரிட்டையர் ஆகிற மாதிரி ஆகணும்னு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நான் நானும் எல்லா தலைவரும் கூப்பிட்டு கேட்டேன், ஏன்பா உங்க கட்சியில் எழுபத்தஞ்சு வயசு ரிட்டையர்மெண்ட்டா? இல்லை சார். உங்க கட்சியில் ரிட்டையர்மெண்ட் இருக்கா? ஏன் பண்ணீங்க சார்? அந்த மாதிரி பைலாவில் ஒண்ணுமே இல்லை சார், நான் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டேன். ஒரு மூத்த தலைவரை கேட்டேன், அவங்க பிஜேபியில் அந்த மாதிரி பைலாவே கிடையாதுங்க. ஏங்க இதெல்லாம் கூட பைலா வைப்பாங்களா? யாரோ கிளப்பி விடுறாங்க, நீ நம்புறீங்களா என்ன கேட்குறாரு. ஸோ யாரு எழுபத்தைந்து வயது ஓய்வு பெறும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்க தயாராக இருக்கேன்.
arvind kejriwal சொல்றதன் மூலம் மக்கள் மனதில் ஒரு குழப்பம், முக்கியமாக modi முகத்திற்காக ஓட்டு போட நினைத்தவர்கள், modi மறுபடியும் வந்து அவர் சொன்ன கேரண்டி எல்லாம் பூர்த்தி செய்வார் அப்படின்னு நினைச்சவங்க modi வரமாட்டாரோ அப்படின்னு ஒரு இரண்டாம் எண்ணத்தை, செகண்ட் தாட் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா இல்லையா?
arvind kejriwal நம்பினாங்கன்னா அடுத்த பிரதமர் arvind kejriwal தேர்ந்தெடுத்துருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மக்கள் முழுக்க முழுக்க arvind kejriwal நம்புறாங்க வச்சுங்க, modi வீட்டுக்கு அனுப்பப்படுவார், arvind kejriwal பிரதமர் ஆவார். நடக்கிற காரியமா அது? நாற்பது சீட்ல போட்டி போட்டு முப்பது சீட்ல போட்டி போட்டு பிரதமர். இது இவங்க இவர் பண்ற வேடிக்கையெல்லாம் ஜனங்க பார்த்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போறது, modi தான் prime minister. அவங்க பாரதிய ஜனதா கட்சி எம்பி நாளைக்கு யாரை வேணா prime minister தேர்ந்தெடுக்கலாம். அது கட்சியோட அது கட்சியோட உரிமை.
அமித்ஷாவை அமித் அமித்ஷாவை பிரதமர் amit shah பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்றது அப்படி சொல்லலாமா?
நான் என்ன சொல்றேன், ஏன் amit shah இல்லை, ஜெய்சங்கர் கூட பிரதமர் ஆகலாம், நிர்மலா அது அது உள்கட்சி. இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார், ஸ்டாலின் ஆகக்கூடாதுங்க, துரைமுருகன் தான் முதலமைச்சர் ஆகணும் சொல்ல முடியுமா உங்களால? சின்ன உதாரணத்துக்கு கேட்கறேன், எத்தனை வருஷம் ஸ்டாலின் இருப்பாரு, துரைமுருகன் முதலமைச்சர், எடப்பாடி என்னங்க எப்ப பார்த்தாலும் இருக்காரு, தங்கமணி கொடுங்க, வீரமணி கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் அவங்க கட்சி விவகாரம். நீங்க மோடியை கண்டு பயப்படுறீங்கன்னு நல்லா தெரியுது. இன்னும் அஞ்சு வருஷம் வந்துட்டாருன்னா நம்ம ஒலை வச்சிருவாரு. நம்ம லஞ்ச ஊழல், மதுபானம், சாராய ஊழல் எல்லாத்துக்கும் ஒரு வேட்டி வச்சுட்டாரு. ஆல்ரெடி ஒரு சீஃப் மினிஸ்டரோட பொண்ணு, ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு முன்னாள் சீஃப் மினிஸ்டர், எல்லா சீஃப் மினிஸ்டர் மாட்டிக்கிறாங்க. அடுத்து எவ்வளவு சீஃப் மினிஸ்டர் மாட்டிக்க போறாங்கன்னு தெரியாது. அது இந்த அழகுல kejriwal சொல்றாரு, ஸ்டாலின் அடுத்தது நீங்க தான், மம்தா அடுத்து. இது என்னன்னா திருட அடிக்க வந்தா வச்சுங்க, என்னை மட்டும் ஏன் அடிக்கிற, அவனையும் அடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான். என்னை மட்டும் பிடிச்சி போட்டியா, ஸ்டாலினை பிடிச்சி போட்டியா? ஸ்டாலின் அவர்களே தெரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு உள்ள போடணும்னு உங்க கட்சியாலே சொல்றான், உங்க கூட்டணியில் இருக்க ஆளு kejriwal சொல்றான், அடுத்தது ஸ்டாலின், அடுத்தது மம்தான். ஏன்னா அவருக்கு என்ன துணைக்கு ஆள் சேர்த்துக்கிறாரு. தீகால தனியா இருக்க பயமா இருக்குதான். ஸ்டாலின் எங்க போனோம், உங்க இஷ்டத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி கேட்கறது மோடியா இருக்கா நீங்க? இது வேடிக்கையா இருக்கு. இது வேடிக்கையிலும் வேடிக்கை என்னன்னா, arvind kejriwal முன்னூறு கட்சியை பற்றி பேசுறது. உங்க கட்சி கரைஞ்சி போய் நிற்குது, லவ்லி போயாச்சு, எல்லாம் போய் ராஜினாமா பண்ணி மொத்தம் போயிட்டாங்க. காங்கிரஸும் மதிக்கல. உங்களை வந்து காங்கிரஸ் கிட்ட வராதேங்கிறது, ஏன் ஊழல் கட்சின்ற பேர் வருமோன்னு டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் ஒன்றா பிரச்சாரம் பண்ணீங்கன்னு ஒரு இடத்துல காட்டுங்க பார்க்கலாம். பகவந்த் சிங் மான் தான் கூட இருக்கார். நேற்று அனுமார் கோயில் போன போது கூட ஒரு காங்கிரஸ் கூட நான் பார்க்கல பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது. இவ்வளவு வண்டவாளத்தை வச்சுட்டு பாரதிய ஜனதா கட்சியில போய் உங்களுக்கு என்னத்துக்கு அங்க போய் தலையிடுறீங்க? modi வந்தா என்ன, amit shah வந்தா என்ன, யார் வந்தா என்ன? இது வேண்டாத விவகாரம். நீங்களா ரொம்ப விலை கொடுத்து வாங்குனீங்க. இது என்ன தெரியுதுன்னா, modi அஞ்சு வருஷம் வந்துட்டாருன்னா ஆம் ஆத்மி கட்சியை காலி பண்ணுவார்ன்ற பயத்துல இப்படி எல்லாம் பேசுறாரு.
ஆனா மக்கள் அது சிந்திப்பாங்கல்ல. முக்கியமா நான் முதல்ல கேட்டது என்னன்னா, modi ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்ட், அது மறுக்க முடியாது. பி பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இருந்தாலும் மோடிங்கிற முகம், மோடிங்கிற ஆளுமை, modi எத்தனை நாள் பத்து நாள் பத்து வருஷம் ஆட்சி செஞ்சது, இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சொல்லி செய் சேர்ந்து அவருக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு எண்ணம் மக்கள்கிட்ட இருந்திருக்கும். அவர்கள் எல்லாமே ஏன் போடணும், ஒருவேளை modi வர மாட்டாரோ, அமித்ஷாவுக்கு தான் ஓட்டு போடுறோமோ அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
நீங்க சென்னையை விட்டுருங்க, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூரில் போய் modi தெரியுமா arvind kejriwal தெரியுமான்னு கேட்டு பாருங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த ஊரில் போய் modi தெரியுமா arvind kejriwal தெரியுமா பாமர மக்கள், நான் சொல்கிறது middle class, lower middle class, ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் கேட்டு பாருங்க. யார் கெஜ்ரிவால்னு கேட்கலன்னு காதா எடுத்துக்கிறேன். ஏன்னா மோடிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பிரபலமான பேர், இந்தியா முழுக்க பிரபலமான பேர்.
இல்ல, modi இந்தியா முழுக்க பிரபலம். arvind kejriwal ஒரு மாநிலத்துக்கு தான் முதலமைச்சர்.
ஒரு மா அவர் தமிழ்நாட்டு, அவர் குஜ டெல்லியை விட்டு அவர் எங்கே தெரியாதுங்க. பீகார்லாம் தெரியாது, குஜராத்தில் தெரியாது, ராஜஸ்தானில் வில்லேஜில் சிட்டி பேப்பர் படிக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும், டிவி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்களா விழுக்காடு மொத்தம்? நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இது அப்பாற்பட்டவர்கள். ஸோ arvind kejriwal சொன்னதை பெருசாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, நார்த் பிளாக்ல முக்கியமாக ஒரு வடக்கு மண்டலத்தில், வட மாநிலங்களில் நிச்சயமா அவர் அவரை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துலேயோ அல்லது வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அவருடைய கட்சி பஞ்சாப்லேயோ மெதுவாக ஹரியானாவில் வளர்ந்துட்டு வருது, கோவாவில் பிரசன்ஸ் இருக்குது, குஜராத்லேயும் மெதுவாக வளர்ந்து வருது. அப்படி பார்க்கும்போது modi இல்லையோ, அமித்ஷாவுக்காக ஓட்டு போடணுமோ, amit shah நம்ம modi கொடுக்குற கேரண்டியில் நிறைவேற்றுவாரோ அப்படின்னு மிச்சம் இருக்கிற தேர்தல் அஞ்சு ஆறு ஏழு இந்த ஐந்து ஆறு ஏழு கட்டங்கள தேர்தலில் மக்கள் ஒரு இரண்டாம் எண்ணம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இல்லையா?
arvind kejriwal சொன்னது உண்மைன்னா arvind kejriwal போட்டி போட்ட முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதியில் ஜெயிக்கணும் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதிப்பு இருக்குது. அந்த தொகுதியிலேயே ஒன் ஃபோர்த்து கூட வரலன்னா அவர் போட்டி போடுற தொகுதியில் மகாராஷ்டிராலையும் குஜராத்லேயும் ஆந்திராலையும் அவருக்கு என்ன வாய்ஸ் இருக்க போகிறதுன்னு முதல்ல தெரியல. ரெண்டாவது, மோடிக்கு ஓட்டு போடுறவங்கெல்லாம் modi பக்தர்கள். பாரதிய ஜனதா கட்சிங்கிறது ரெண்டாவது. அது நீங்கள் எப்படி வேணா எடுத்துங்க. modi முகத்துக்கு ஓட்டு போடுறாங்க, modi மேல் நம்பிக்கையில் ஓட்டு போடுறாங்க, modi என்ன பண்ணாலும் நல்லது பண்ணுவான்னு நம்பிக்கையில் ஓட்டு போடுறாங்க. பிளைண்ட் ஃபெய்த்துன்னு நம்ம சொல்லுவோம். அது தப்பா ரைட்டாங்கிறது அது அடுத்த விஷயம். ஒரு ஒரு நம்பிக்கை. எப்படி ஒரு ராஜீவ்காந்தி வந்தபோது ஆஹா நல்ல இள இளம் தலைவர் கிடைச்சிட்டார் அப்படின்னு நம்பிக்கையோ, modi மேல ஒரு நம்பிக்கையில் போடுறாங்க. அந்த modi மேல நம்பிக்கை நாளைக்கு அப்படியே amit shah நியமித்தா கூட அவங்க அதை பற்றி கவலைப்பட போறது இல்லை. They not going to worry. நீங்கள் சொல்கிற மக்கள் மோடிக்கு போடுறவங்க மோடியை நம்பி தான் போடுறாங்க. modi நம்பாதவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
அமித்ஷாவுக்கு தான்
காங்கிரஸுக்கு போடுவாங்க, ஆம் ஆத்மிக்கு போடுவாங்க, டிஎம்கேக்கு போடுவாங்க. அவங்கள பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய, அவங்க kejriwal சொல்லி அவங்க டிஎம்கேக்கோ ஆம் ஆத்மிக்கோ கம்யூனிஸ்டுக்கோ போட போகிறது இல்லை. அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க modi வேண்டான்னு. ஸோ நீங்கள் சொல்கிறது நடுநிலை மக்கள் kejriwal பேச்சு கேட்டுட்டு மோடிக்கு போடாமல் இருப்பீங்களோ அப்படிங்கிற உங்கள் கேள்வி. நீங்கள் சொல்கிறது not Modi anti Modi பீப்புளெலாம் மோடிக்கு போட மாட்டாங்க, அது தெரிஞ்ச பிளாக், ஆன்டி modi மைனாரிட்டி இதெல்லாம். நீங்கள் சொல்கிறது common people without any agenda. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கெஜ்ரிவாலோட ஸ்டேட்மெண்ட்டை இது வரைக்கும் அந்த நியூஸ் போய் அவங்களுக்கு செய்ததானே எனக்கு தெரியல.
சரி,
டிவியில் பார்க்குறோமே, இன்டர்நெட்டில் பார்க்குறோமே தவிர பொதுமக்கள்கிட்ட இந்த டிபேட் அமித்ஷாவா மோடியாங்கிறது போய் சேர்ந்ததான் எனக்கு தெரியல.
இல்லை, அமித்ஷாவே பதில் சொல்லியிருக்கிறாரு, modi தான் ஐந்து ஆண்டுகளும் பிரதமரை நீடிப்பார்னு அமித்ஷாவே பதில் சொல்லியிருக்கிறார். எல்லா பத்திரிகைகளையும் வந்துச்சு அது.
இல்லை, பெரிய லெவலில் இது மக்களிடம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னு சொல்கிறேன்.
அரவிந்த் kejriwal சரி சரி
What I meaning இது amit shah வந்துட போறாரோ அப்படின்ற தாக்கம் ஏற்படல.
சரி சரி முக்கியமாக அரவிந்த் kejriwal என்ன சொல்றாருன்னா, ஒரே நாடு ஒரே தலைவர் அப்படின்னு modi மாற்ற நினைக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சிறையில் அடைச்சிருவாரு. உள்கட்சியிலேயே ஏற்கனவே சிவராஜ் சிங் சௌஹானை வந்து காலி பண்ணிட்டாரு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை அடுத்தது காலி பண்ணுவார். இப்படின்னு சொல்றதன் மூலம் நம்முடைய கட்சி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறவங்க அந்த கட்சி இருக்கிற தலைவர்களையும் இன்சிக்னிஃபை ஆகுறாங்களோ, மதிப்பிழந்து போறாங்களோ அப்படின்னா இவர்களெல்லாம் யார் அப்படிங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட உரு வரும்ல.
யார் சொல்றாங்க பொறுத்து இருக்குங்க. அண்ணா ஹசாரேவால் அரசியலுக்கு வந்தவர் arvind kejriwal. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் அண்ணா ஹசாரே இந்த ஊழலுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு போராட்டம் நடத்தின போது அதில் ஒட்டிண்டு வந்து அப்படி அப்போ கூட எல்லாம் கேட்டாங்களாம், அவர் இப்போ என்ன அண்ணா நீங்கள் இவரெல்லாம் வளர்த்து விட்றீங்கன்னு. நான் எங்கே வளர்த்து விட்டு அவனே கட்சி ஆரம்பிச்சான், நான் போயிட்டார். அவர் அவர் பெருசாக கண்டுக்கல. இவர் கட்சியை ஆரம்பித்து சுயலாபத்தை அந்த பாப்புலாரிட்டி எடுத்து இவர் ஆரம்பித்தார். சரி, ஏதோ ஜனங்க ரெண்டு வாட்டி ஓட்டு போட்டாங்க. ஆனால் மதுபான கொள்கை ஊழல்ல அப்பட்டமாக தெரியுது. இப்போ ஒரு நேக்கட் ஐன்னு சொல்லுவோம்ல, சாதா கண்களுக்கு பாமர மக்களுக்கு கூட arvind kejriwal எப்படி அந்த சாராயத்தில் ஊழல் பண்ணாருன்னு தெரியுது. இதுக்கு வந்து சிபிஐயோ என்ஃபோர்ஸ்மெண்ட் ஐடியோ ஐபிஓ தேவையில்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாரதிய ஜனதா ஓட்டு போடுறவங்க மோடிக்கோசரம் போடுறாங்களே தவிர சிவராஜ் சிங் சௌஹான் கோசரமோ வசுந்தராஜா சிந்தே கோசரமோ ராஜ்நாத் சிங் கோசரமோ போடல. பாரதிய ஜனதா கட்சினா அது modi தான். அது இந்திரா காந்தி. ஏங்க பிரணாப் முகர்ஜி சொன்னார், India is Indira, Indira is India சொன்னது பிரணாப் முகர்ஜி. உங்க காங்கிரஸ்ல அப்படி ஒரு தலைவர் இருந்தாங்க, சர்வாதிகாரினா ரியல் சர்வாதிகாரி. எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க, எல்லாரையும் ஜெயிலில் அடிச்சாங்க. அதை முதல்ல கேளுங்க மிஸ்டர் kejriwal. உங்க பார்ட்னர் காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்தை தொடச்சி எரிஞ்சு எமர்ஜென்சியை கொண்டு வந்து மிசாவை கொண்டு வந்து மூன்று வருட ஆண்டுகள் காமராஜர் இறப்பதற்கு காரணமாக இருந்த எமர்ஜென்சி. பெருந்தலைவர் காமராஜர் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருந்திருப்பார். அவர் மனசு நொந்து இறந்து போனார் எமர்ஜென்சி வந்தனால. எமர்ஜென்சி தலைவர்லாம் உள்ள தூக்கி போட்டீங்க. அப்படிப்பட்ட காங்கிரஸை பக்கத்துல வச்சுக்கின்னு modi எமர்ஜென்சி கொண்டு வருவாரு, ஒரு நாடு ஒரு லீடரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இது இவர் சொல்றதை வந்து ஜனங்க வந்து சீரியஸா எடுத்துனாங்கன்னா நம்ம கவலைப்படணும். யாரும் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. arvind kejriwal ஒரு ஜோக்கரா நினைக்கிறாங்க. மம்தா பானர்ஜி சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. மம்தாவோட கேம்பெயின்லாம் டிஃப்ரெண்டா இருக்குது. மோடியை தாக்குறதை பத்தி யாரும் சொல்ல, மோடியை தாக்கி தான் அரசியல் பண்ணும். இந்தியாவில் மோடிங்கிறது ஒரு பிம்பம், ஒன்று ஆதரிக்கணும் இல்லை எதிர்க்கணும், அப்பதான் அரசியல் பண்ண முடியும். ஃபேக்ட், வேற வழி இல்லை. மோடியை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது. எதிர்க்கிறவங்க தைரியமா எதிர்க்கலாம். ஸ்டாலின் எதிர்க்கிறார், தைரியமா எதிர்க்கிறார். அவர் ஒன்றும் amit shah வருவார், ராஜ்நாத் வருவார்லாம் சொல்ல, கொள்கையை எதிர்க்கிறார். அவருக்கு தப்பே கிடையாது. மம்தா பானர்ஜி அந்த மாதிரி பண்ணுது. எப்படி திருப்பி மோவா திருப்பி எம்எல்ஏ எம்பி ஆக்க பார்க்கறது பாருங்க, அந்த மாதிரி பண்ணலாம். அதை விட்டுட்டு இவர் வந்து இவரோட இயலாமையை காட்டுறதுக்கு பாஜகலேருந்து amit shah வந்துருவாரு, ராஜ்நாத் சிங் வந்துருவாரு, இதெல்லாம் பாஜகலையும் யாரும் நம்ப போகிறது இல்லை, பொதுமக்களையும் யாரும் நம்ப போகிறது இல்லை.
சீனா பத்தி சொல்லிடுறேன். முக்கியமாக சீனா arvind kejriwal தன்னுடைய பத்து கேரண்டி கொடுக்குறாரு. கெஜ்ரிவாலுடைய கேரண்டி, மோடியோட கேரண்டி யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, kejriwal பத்து கேரண்டி காப்பாற்றுவாருன்னு சொல்றதுல முக்கியமாக சொல்றது சீனா இடம் பிடிச்சி வச்சிருக்கான் நம்முடைய இந்திய பகுதிகளை, முதல்ல அதை துரத்தி அனுப்பணும் அப்படிங்கிறாரு. முக்கியமாகவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அண்டை நாடுகள், நம்முடைய பகை நாடுகள், அது எதிரி நாடுகள் எப்படின்னாலும் சொல்லலாம், அவர்கள் இடத்தை பிடித்து கொண்டால் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற சமயத்தில் சீனா பற்றி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பேசவில்லை. அப்பப்போ ஜெய்சங்கர் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாரு. arvind kejriwal சொல்றாரு சீனா பிடித்த ப பகுதியில் மீட்போம் அப்படின்னு. இது முக்கியமாக தேசபக்தி மிகுந்த நம்முடைய நாட்டுடைய வாக்காளர்கள் மத்தியில இது ஒரு தாக்கத்தை கொடுக்கும் தானே? பா பாஜக தன்னுடைய கடமை செய்யலையோ அப்படின்னு எண்ணத்தை கொடுக்குமா கொடுக்காதா?
உங்களை கொஞ்சம் பின்னோக்கி கொண்டு போகிறேன். Nineteen sixty two Jawaharlal Nehru அது இந்தியாவோட பிரதமர். சூ என் லாய், இந்தி சீனி பாய் பாய், பஞ்சசீல கொள்கை எல்லாம் படிச்சிருக்கோம் ஸ்கூல் புக்கில், நம்ம பார்த்ததில்ல படிச்சிருக்கோம். பஞ்சசீல கொள்கை எல்லாம் பேசணும். ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட பர்மனன்ட் பிளேஸை வேண்டாம் வேண்டாம் என் நண்பனுக்கு, இப்போ நான் ஹோட்டலில் போனால் எனக்கு காஃபி வேணாம்ப்பா, என் ஃப்ரெண்டு காஃபி கிட்டுன்னு சொல்கிற மாதிரி யூஎன்ல கொடுக்கப்பட்ட சீட்டை எனக்கு கொடுக்காதீங்க, சைனா கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அது தப்பில்லை, அவரோட வெளிநாட்டு கொள்கை பஞ்சசீல கொள்கைன்னு வச்சிருந்தார். சைனாவோட பாய் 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 பாய்னு அறுபத்தி ரெண்டுல அடிச்சான், உள்ள பூந்து அடிச்சான். நம்ம ஆர்மி அப்படியே விட்டு ஓடி வந்துடுது. பெரும் பகுதி நம்ம இழந்தது முதல்ல சைனாட்ட nineteen sixty two McMahon line ஒரு லைன் பிரிட்டிஷ்காரன் போட்டான். நெஹ்ரு அதான் லைன்னாரு. சைனாக்காரன் சொன்னான் அது என் லைனே கிடையாது, மெக்மோகன் லைன் எனக்கு சம்மந்தமே கிடையாது, நாங்கள் போடல. எத்தனை வருஷமா எல்லை தகராறு இருக்கு? எழுபத்தஞ்சு வருஷமா இந்தியா சைனா எல்லை தகராறு. பாகிஸ்தான்ல கூட கிடையாது. பாகிஸ்தான்ல டிமார்க்கேட்டட் லைன் உங்களுக்கு எல்லை, Pakistan occupied Kashmir, L O C L A C அவ்வளவுதான். சைனா அப்படி இல்லை, ஒரு ஒரு மலைப்பாங்கு ஏறி இறங்குற இடத்துல பிரச்சனை. இந்த மன்மோகன் லைனை வந்து சைனா இன்னி வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறது.
மேக்மோகன்
மெக்மோகன் லைன் மெக்மோகன் லைனை வந்து இன்னி வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கல. அப்போ இழந்த பெரும் பகுதியில் அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி ஏதாவது ஒரு நிலத்தை மீட்டாங்களா? மீட்கல. சரி, பாகிஸ்தானில் சண்டை போட்டீங்க, வாரில் ஜெயிச்சிங்க, எழுபத்தொன்று வாரில் பங்களாதேஷ உரிமை வாங்கி கொடுத்தீங்க, தொண்ணூத்தாறாயிரம் வீரர்கள் அமுச்சு விட்டீங்களே. பாகிஸ்தானில் நம்ம இழந்த காஷ்மீரை பாதி புடுக்க முடிஞ்சுதா? காஷ்மீர் ஆக்கியபைடு தானே எடுத்துன்னு போனாங்கல்ல, பாகிஸ்தான் ஆக்கியபைட் காஷ்மீர் தானே. ஒரு லட்சம் வீரர்கள் அமிச்சிங்களே, ஏன்பா ஒரு லட்சம் வீரர் தரேன் என் நாட்டை கொடுன்னு கேட்க முடிஞ்சுதா? அப்போ உங்களுக்கு பூட்டோ நெருங்கிய நண்பர், ஆனால் லேண்டை விட்டீங்க. லேண்டை இந்த பக்கம் கொல்ல விட்டது காங்கிரஸ், பாகிஸ்தான் பக்கம். நேரு அவங்க அப்பா இந்த பக்கம் கொல்ல விட்டது சைனா கொல்ல விட்டது நேரு. அப்பாவும் பொண்ணு கொல்ல விட்டுட்டு இப்போ மோடி ஏதோ வந்து ஒரு அப்படி பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் பீரியடில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தது, வாஜ்பாய் சால்வ் பண்ணலையா? நீங்கள் அளந்து பார்த்தாங்களா யாராவது சர்வேயரை வச்சு இவ்வளோ அளந்துருக்கு, சுப்பிரமணிய சாமி கூட சொன்னார் இவ்வளோ லேண்டு போயிட்டுன்னு. அதை யாரும் சொன்னாங்க, நீங்கள் ஆதாரம் கொடுங்க. மொட்டையாக வந்து லேண்டு தூக்கிட்டு போட்டால் பக்கத்து வீட்டுக்காரன் என்க்ரோச் பண்ணிட்டான், எதிர் வீட்டுக்காரன் பில்டிங் கட்டான்னு இல்லாமல் எதிர் வீட்டுக்காரன் நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் என்க்ரோச் பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு கார்பரேட்டில் புகார் கொடுப்பார்ல, ஐக்கிய நாடு சபையில் புகார் கொடுங்க, இவ்வளோ லேண்டை தேனா தூக்கிட்டு போயிட்டான். அது யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. டோக்லம் என்ன நடந்து உங்களுக்கு தெரியும். டோக்லமில் தள்ளி விட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த ராணுவ வீரர்கள் துப்பாக்கியில் மோதலை, கத்தியில் மோதலை, தள்ளி தள்ளி விட்டாங்க. ஏன்னா சைனா பார்டர் இன்றும் வரையறுக்கப்படாத ஒன்று. இந்தியா சைனாவுக்கு ப்ராப்ளமே எது எல்லைன்னு நமக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது.
அப்போனா அதை பற்றி பேசவே வேண்டாம்னு மத்திய அரசு நினைக்குதோ, மோடி நினைக்கிறாரோ, அமித்ஷா நினைக்கிறாரோ?
இல்ல, மத்திய அரசாங்கம் சைனாவை கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு, கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. இப்போ அந்த கண்ட்ரோல் வந்து காங்கிரஸ் வந்தா வராது. ஏங்க, ராக rahul gandhiயை பாகிஸ்தான் மந்திரி ஆதரிச்சு ட்வீட் போடுறான், அடுத்த பிரதமரா எங்களுக்கு rahul gandhi வரணுங்கிறார். ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பார். மணிஷ் சங்கர் சொல்றார், ஐயோ அவனு கூட்டி வச்சிருக்கான்பா போ. என்ன யாரை மிரட்டுறீங்க, யாரை பயமுறுத்துறீங்க? வாஜ்பாய் அணுகுண்டு தயாரிச்சார், இந்திரா காந்தி தயாரிச்சாங்க. நீங்க வந்து எங்களை இந்தியா வந்து பயப்படுமா பாகிஸ்தானை கண்ட இஸ்லாமிக் பாம்புனா வச்சுட்டு போங்களேன், பாதி பாகிஸ்தான் இல்லாம போயிடும். மணிஷ் சங்கர் மிரட்டுறாரு நம்மளை, ஜாக்கிரதை பாகிஸ்தானோட மோதாத, குண்டு போட்டுரும், அணுகுண்டு போட்டுரும். இந்த மாதிரி காங்கிரஸ்காரங்க நாட்டை காட்டி கொடுக்குற காங்கிரஸ்காரங்க. ஒருத்தர் சொல்றாரு பாகிஸ்தானோட சண்டை போடாதுன்னு, இன்னொருத்தர் சொல்றாரு அணுகுண்டு இருக்குன்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு இல்லை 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 அவங்களாம் ரொம்ப நல்லவங்க, எங்களை எலெக்ஷன்ல ஆதரிக்கிறாங்க பாருங்க. உங்களை எலெக்ஷன்ல ஆதரிக்கிறவனுக்கு தேச தியாகியின் பட்டம் கொடுப்பாங்களா, தேச துரோகியின் பட்டம் கொடுப்பாங்களா? பாகிஸ்தான் கைகூலிகள் ஆகிட்டீங்களா நீங்க? பாகிஸ்தான் யார் வரணும்னு முடிவு பண்ணணும்னா அப்போ மேண்டேட் ஓட்டு போட்டு எலெக்ஷன் பண்ணும்போது பாகிஸ்தான்காரனா இந்தியன்காரனா? இங்கே பவிஷ்யம் வெளுத்து போச்சே. பாகிஸ்தான் ஆதரவு உங்களுக்கு இருக்குன்னா அப்போ ஏன் நீங்க ரூபா நோட் மிஷினை கொடுக்க மாட்டீங்க? நாளைக்கு காஷ்மீரை ஃபுல்லாக கொடுத்துருவீங்க. அப்படிப்பட்ட யோகிதையில் இருக்கிற காங்கிரஸ் ஆம் ஆத்மியும் பிஜேபி பற்றி பேச என்னங்க நியாயம்? என்ன நியாயம்? பாகிஸ்தான் மந்திரி சொல்றான் எங்களுக்கு rahul gandhi வரணும்னு. நீ என்ன சொல்லணும்? நீ யாரா எங்க நாட்டு எலெக்ஷன்ல தலையிடுறதுக்கு?
இல்லை, அவர் சொல்றதுக்கு ராகுல் இதுக்கு ரிப்ளை பண்ணோம்.
மோடி வரணும்னு யாராவது சொன்னாங்களா? மோடி வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல. அது அந்த மனசுல எப்பவுமே Congress is soft towards Pakistan. அது தெரிஞ்ச விஷயம். நம்ம இந்தியாவோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ்ல எல்லா தூரம் சொல்லுவாங்க, பாகிஸ்தானோட சாஃப்டா இருக்கணும், சைனாவோட அக்ரெசிவா இருக்கணும். மோடி ரெண்டோடையும் சாஃப்டா இருக்கார், அக்ரெசிவா இருக்கார். எப்போ அக்ரெசிவா? மால்டீவ்ஸ் என்ன என்ன ஆட்டம் போட்டுது, இப்போ இப்போ வெளிநாட்டு அமைச்சரை வர வச்சுட்டார். ஒன்றும் பண்ணல, என்ன பண்ண அவருக்கு தெரியும். ஆர்மியெல்லாம் தூக்கிட்டு போ, தூக்கிட்டு ஆ நாடு பூங்கி கத்திச்சு. வெளிநாட்டு கொள்கையை நீங்கள் மோடிக்கு இனிமேல் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் கை தேர்ந்து போயிட்டார். அவர் வெளிநாட்டு அமெரிக்க ஜனாதிபதியை இவர்கிட்ட கேட்கலாம் என்ன பண்ணலான்னு, எப்படி யுக்ரைன் வார ஸ்டாப் பண்ணலான்னு. நீங்கள் மோடிட்டு போய் இன்டர்நேஷ்னல் டிப்ளமசி கற்றுக் கொடுத்து வேலைக்கு ஆகாது. நீங்கள் பாகிஸ்தான் ஆதரிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணி அணுகுண்டு இருக்குன்னு இந்தியாவை மிரட்டுறீங்களே, என்ன யோகிதை உங்களுக்கு? பாகிஸ்தான் அணுகுண்டு இருக்குன்னு இந்தியாவை மிரட்டுறீங்களா, நீங்கள் ட்ரூ இந்தியரா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
இந்த தேர்தலில் முக்கியமாக இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு மொத்தமாகவே வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் போயிருக்கு. இது வந்து ஆளும் கட்சிக்கு முக்கியமாக பாஜகவுக்கு சாதகம் இல்லாமல் போகலாம், எதிராக போகலாம். ஏன்னா கடந்த தேர்தல்களில் ஆளும் கட்சி முக்கியமாக பாஜகவுக்கு அதிக வாக்கு சதவீதம் தான் பாஜகவுக்கு சாதகமாக இருந்திருக்கு. இப்போ வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கிறது பாஜகவுக்கு சாதகம் இல்லாமல் போகுமா போகாது?
சி வெதர் காரணம். மே மாதம் தேர்தல் வைக்கிறது ரொம்ப தப்பு. மோடி என்ன பண்ணிருக்கணும், ரெண்டு மாதம் முன்னாடியே வச்சிருக்கணும். நீங்கள் டிசம்பர் பார்லிமெண்ட்டை லோக்சபா டிசால்வ் பண்ணிருக்கணும். வெயிலில் மே மாதம் ஒரு ஒரு வேட்பாளரும் கொடைக்கானல் உட்காந்து புழுங்கிட்டு கிடக்குறாங்க தமிழ்நாட்டிலேருந்து. வெயிலில் தாங்க முடியல, ஒரு மாதம் அலைஞ்சிட்டு ஜன எங்கள் வேட்பாளருக்கே கஷ்டப்படும் போது ஜனங்க என்ன எட்டி பார்ப்பாங்க, நூற்றி பத்து டிகிரி வெயிலா, அட யாரப்பா ஓட்டு போட்டோம், ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்ன. Weather is the main reason for. நான் கூட ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ரிட்டையர்ட் ஓய்வு பெற்ற தலைமை தேர்தல் அதிகாரி தலைமை அதிகாரிகிட்ட பேசியிருந்தேன். என்ன சார் காரணம்னு, நமக்கு ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும்பா, இந்த வாட்டி சம்மரில் கொண்டு போய் ஏன்பா வச்சிங்க, ஏப்ரலில் வைக்கக்கூடாதா, மார்ச்சில் வைக்கக்கூடாதா?
இல்லை, எப்பவுமே சம்மர் தானே. என்னன்னா மே மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாலே முடிஞ்சிடும்.
மார்ச் வச்சுக்கலாம்,
மே மே பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாலே முடிஞ்சிடும் தேர்தல்.
ரெண்டு மாதம் முன்னாடி பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டு மார்ச்சில் வச்சிருக்கலாம்.
இல்லை, இதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் நடந்தது. கடைசி கட்ட தேர்தல் மே மாதம் பதி பதிமூணாம் தேதி நடந்தது. ஒரு மாசத்துக்குள்ள ஐந்து ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுதான்
த இது ரெண்டு தவறு. என்னன்னா, திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தேர்தல் வைக்கிறது, தேர்தல் நாள் வைக்கக்கூடாது, வச்சு லீவ் போட்டு போயிடுவாங்க. செவ்வாய் புதன் வியாழன் மட்டும்தான் தேர்தல் வைக்கணும், திங்கள் வெள்ளி வைக்கக்கூடாது. அடுத்தது மே ஜூன் தேர்தல் வைக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் one one India one ballot one ஓட்டுன்னு வருது, அப்போ வேணா மோடி இதை பண்ணலாம், இனிமேல் தேர்தலாக பிப்ரவரி மாதம் வைக்கப்படும் அப்படின்னு பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி முடியாது. ஏன்னா தேர்தல் கமிஷன் ஒரு ஷெடியூல் போட்டு வருது, அதில் போய் மோடி யாரும் தலையிட முடியாது. இந்த வாட்டி இந்த வாக்குப்பதிவு கம்மியானதுக்கு காரணம் நம்ம சுட்டெரிக்கும் வெயில்னு வச்சா கூட, ரெண்டாவது காரணம் வந்து ஜனங்ககிட்ட ஒரு விரக்தி வந்துடுது, அட யார் வந்தால் என்னப்பா அப்படின்னு. இதனால மோடிக்கு பாதிப்பான பாதிப்பு இல்லை, மோடி ஆதரவாளர்லாம் போட்டுருவாங்க. நானூறு சீட்டு மோடிக்கு வருமானு கேட்டீங்கன்னா வராதுன்னு அந்த பொய்யெல்லாம் சொல்ல நான் தயாராக இல்லை, நான் பிஜேபிக்காரன் கிடையாது. மோடி மெஜாரிட்டி வந்துடும், ஆட்சி பிடிப்பார், அது கேரண்டி. இது என்ன டேமேஜ் ஆகும்னா, காங்கிரஸ் நாற்பது ஐம்பது சீட்டுக்கு மேலே வரப்போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் எந்தெந்த மாநிலங்களில் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குன்னு கணக்கு பண்ணீங்கன்னா காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ போனதெல்லாம் காங்கிரஸ் மாநிலங்கள், தெலுங்கானா கர்நாடகா வெறுப்பு அவங்களுக்கு, தெலுங்கானால வெறுப்பு, கர்நாடகாவில் வெறுப்பு, கேரளாலேயும் அவங்களுக்கு வெறுப்பு. ஸோ என்ன ஆகும், இந்த இது பாரதிய ஜனதா கட்சிக்கு அஃபெக்ட் ஆக போகிறது இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு கம்மியாக போனால் திமுகவுக்கு தான் அது பா பாதிக்கும், பாஜக பாதிக்காது. அதே ரூல் தான் applicable to other states. So கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ வாக்குப்பதிவு கம்மியாக போனால் அந்த மாநில கட்சிக்கு அடி விழும்.
உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேச வாக்கு கம்மியா இருக்கு.
உத்தரப்பிரதேச ராஜஸ்தானில் உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து எடுக்க போகணும்னு நான் நம்ப தயாரா இல்லை. ஒரு சில சீட்டுகள் போகலாம். சரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாதிரி எண்பதுக்கு எண்பது வருமானு கேட்டிங்கன்னா வராதுன்னு நான் சொல்லுவேன். என்னதான் ராம ஜென்மபூமி இருந்தாலும் இந்து மத வேறு எல்லாம் இருந்தால் கூட சி அது வந்து நேச்சுரல் ப்ராசஸ். ஒரு பத்து வருஷம் modi ஆண்டுட்டாருன்னா சரி modi பத்து வருஷம் ஆண்டுட்டாரப்பா அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கான். இல்லை இன்னும் பத்து வருஷம் ஆடணும் அப்படின்னு சொல்கிறவனு இருக்கான். ரெண்டு விதமான மக்கள் இருப்பான். பத்து வருஷம் ஆண்டுட்டாரு அப்புறம் யோசிப்பாங்க, வேறு யார் இருக்கா யாரும் இல்லை, சரி மோடிக்க போடு. நீங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா இந்த தேர்தலில் மோடியை தோக்கடிக்கிறது வாய்ப்பு உண்டு. ஆன்டி இன்கம்பன்சி பத்து வருட ஆண்டுகள் வாழ்ந்தார். எதிர்கட்சியில் ஆளே இல்லையே, துண்டக்கான துணிக்கான ஓடி போட்டிங்களே, ஒரு ஸ்ட்ராங் லீடர். சரி பிரியங்கா காந்தியாவது போட்டிருக்கலாம். நீங்கள் எல்லாம் விடுங்க, ராகுல் தான் விளையாட்டு புள்ள வேணாங்கிறாரு, நிற்கிறாரு நிற்கலைங்கிறாரு, ஓடுறாரு, ஃபாரின் போகிறாரு, அங்கே வராரு. பிரியங்கா காந்தி ரேபேலில் போட்டு நிற்க வச்சு இந்திரா காந்தி, அடுத்த இந்திரா காந்தி இவங்க தான். குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனையாச்சே, பிரியங்கா வருது ராகுலுக்கு பிடிக்கலையே. இந்த பிரச்சனையை வச்சுட்டு காங்கிரஸ் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று. திரிணாமுல் காங்கிரஸ் இல்லை, சமாஜ்வாடி இல்லை, ஆம் ஆத்மி இல்லை, இது இல்லை, எந்த மாநில கட்சிகளும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று இந்தியாவில் காங்கிரஸ் தான். காங்கிரஸ்ல நிலையான தலைமை இல்லாத வரைக்கும் modi சும்மா ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். Twenty four, twenty nine, thirty, thirty three அப்படின்னு தேர்ட்டி ஃபோர் போயிட்டு இருப்பார். ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் பேசுகிறாங்க இல்லையே, அவரை குறைச்சல் என்ன புரியாதோ.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தில் குறிமைக்க திரு பிரகாஷ் சாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.